வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. எழுந்தருள்வாய் தெய்வமே நீ எழுந்தருள்வாய். சரவணப் பொய்கையில் உதித்த சண்முகனே நீ எழுந்தருள்வாய். சக்தியிடம் வேல் வாங்கிய வெற்றிவேலனே நீ எழுந்தருள்வாய். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவனே நீ எழுந்தருள்வாய். கங்கையை சடையில் சூடிய ஈசனின் மைந்தனே நீ எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் தெய்வமே நீ எழுந்தருள்வாய். அகிலத்தை காக்கும் ஈஸ்வரியின் செல்வனே நீ எழுந்தருள்வாய். அன்பான விநாயகப் பெருமானின் தம்பியே நீ எழுந்தருள்வாய். பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமனின் மருமகனே நீ எழுந்தருள்வாய். பச்சை கிளியை ஏந்திய மீனாட்சியின் செல்வனே நீ எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் தெய்வமே நீ எழுந்தருள்வாய். தெய்வானையை கரம் பிடித்த தெய்வமே நீ எழுந்தருள்வாய். குறவள்ளியை மணமுடித்த குமரனே நீ எழுந்தருள்வாய். கடம்ப மாலையை மார்பில் சூடிய முருகனே நீ எழுந்தருள்வாய். உன் கருணை வேண்டி வரும் பக்தர்களை காண நீ எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் தெய்வமே நீ எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் தெய்வமே நீ எழுந்தருள்வாய். முருகா எழுந்தருள்வாய், முருகா எழுந்தருள்வாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள்.